வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி Vijay dairy farm பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா, கடந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் பத்து கண்டுகள் கொம்பு இல்லாத கண்டுகளும் ஒரு ஆறு கண்டுகள் கொம்பு கண்டுகளும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணைக்கு வந்திருந்தது. அதில் வந்து ஒவ்வொரு கன்றுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கு சேலாகி போச்சுது. மொதல் கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராசியான பர்சனாக வந்து பார்த்திங்கன்னா சாம்பவர் வடகரையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அணின்னு ஒரு நண்பர் வந்து பார்த்திங்கன்னா மொத கண்டை வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க. அவங்களுக்கு ஒரு கன்று விற்ற உடனே வந்து பார்த்திங்கன்னா சாத்தான்குளத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு கண்டுக வந்து கொடுத்துருந்தோம். அந்த கண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து சிவாஜி hf ப்ரீடில் வந்து கொடுத்துருந்தோம். சிவாஜி hf அப்படின்னு பார்த்திங்கன்னா செவலை வெள்ளை இருக்கக்கூடிய ப்ரீடு அது வந்து கொடுத்துருந்தோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெர்சி ஒன்று கொடுத்துருந்தோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோளையில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நெத்தி வெள்ளையோட ஒரு அருமையான கண்டை கொடுத்துருந்தோம். இந்த கண்டு தான் அந்த கண்டு. இந்த மூணு கண்டையும் வந்து பார்த்திங்கன்னா சாத்தான் குளத்துக்கு கொடுத்துருந்தோம். சூப்பரான குவாலிட்டியில் நல்ல காம்பு வளத்தோட நல்ல உயரத்தோட ஜம்முன்னு இருக்கக்கூடிய கன்றுங்க மூணு கன்றையும் சூப்பரான முறையில் அவங்களுக்கு அருமையான டிரான்ஸ்போர்ட் எல்லாமே பார்த்து ஜம்முன்னு அனுப்பிவிட்டோம். எல்லா கன்றுக்குட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல நாலு காம்புகளும் நல்ல வளத்தோட, அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல பட்டன் காம்பு, அப்புறம் நல்லா கருங்காம்புக அந்த மாதிரி இருக்க மாதிரி சூப்பர் சூப்பர் கன்றுக்குட்டியை அழகாக பண்ணி கொடுத்துருந்தோம். இந்த ப்ரீடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு உயர்தர ப்ரீடு, கொம்பு இல்லாத ப்ரீடுக. இந்த மாடுகள் நீங்கள் வளர்த்து வச்சுருந்தாலே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே விற்கக்கூடிய மாடுகள் தான். அந்த கன்றுகளை தான் ஜம்முன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பண்ணைகளுக்கு கொடுத்துருந்தோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எட்டு கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா சிவகாசியில் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி பட்டாசு கடைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட எட்டு கன்று அவங்க எடுத்திருந்தாங்க. எட்டு கன்று வீடியோவும் நம்மகிட்ட வந்து ஃபுல்லாக இல்லை. நம்மகிட்ட வந்து இதில் ஒரு நாலு கன்று அஞ்சு கன்று வீடியோ தான் இதில் இருக்கும். மீதி கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் லோடில் வந்திருந்தது, அதை வந்து சேர்த்து வச்சு கொடுத்துருந்தோம். அந்த கண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல அருமையான கண்டுங்க. அவங்க வந்து விரும்புகிற கண்டுகள் எல்லாமே ஹால் பிளாக்கில் விரும்புவாங்க. கண்டுகள் வந்து எல்லாமே வந்து சுத்த கருப்பாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு சுத்த கருப்பாக மாதிரி இருக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஆறு கண்டும் ரெண்டு கண்டுகள் வந்து மரக்கண்டில் கொடுத்துருந்தோம். கருப்பு வெள்ளை சேர்ந்த மரக்கண்டில் கொடுத்துருந்தோம். நம்ம வந்து கண்டுகள் வந்து கொண்டு வந்தோடனே என்னென்ன விஷயங்கள் கண்டுக்கு பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா எல்லா கண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடல் புழு நீக்கம் பண்ணுறதுக்கு வந்து டாக்டர் வச்சு பண்ணுவோம். அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய தோலுக்கு மேல் பக்கம் இருக்கக்கூடிய உண்ணி அந்த மாதிரி விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா தடுக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் வச்சு இன்ஜெக்ஷன் பண்ணிடுவோம். அதேமாதிரி வந்து சத்துக்கு தேவையான இன்ஜெக்ஷனும் நம்ம வந்து கொடுத்துருவோம். வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா உண்ணிலாம் ஊசிலாம் நம்ம போட மாட்டோம் அந்த மாதிரி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது போடுறதுக்கு போட்ட வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
கன்றுகள் வந்து என்னென்ன மாதிரி குவாலிட்டியில் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபுல் வீடியோஸ் வந்து நீங்கள் எப்போவுமே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி பார்க்குறது மூலம் பார்த்துக்கிடலாம். கன்றுகள் வந்து நம்ம வந்து முதல்ல கொண்டு வந்த உடனே குட் குவாலிட்டியான தீவனம் கொடுத்து இப்படி அசை போட விடுவோம். நல்லா அதுக்கு ரெஸ்ட்டு கொடுப்போம். ரெஸ்ட்டு கொடுத்து ஒரு நாளைக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சேல்ஸே பண்ண ஆரம்பிப்போம். வந்த உடனே யாருக்கும் கொடுக்க மாட்டோம். என்ன மாதிரி தீவனம் சாப்பிடுது, என்ன மாதிரி தண்ணி குடி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்து தான் கொடுக்குறோம். அதனால் பொருள்களை பொறுத்தவரையில் எந்த பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு தப்புமே நம்ம பொருளில் இருக்காது. நம்ம Vijay dairy farm எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் நம்ம பண்ண பண்ண அமைஞ்சிருக்கு. நம்ம பண்ணைக்கு நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் தாராளமாக வந்து நீங்கள் மாடுகளை பார்த்துட்டு போகலாம்.